அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜிசாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வசல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ ஸஹபிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வசல்லிம் அலைஹி. ரப்பனா ஹப்லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அம்மா பஅத். வரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வவஹப்னா லஹு அஹ்லஹு வ மிஸ்லஹும் மஅஹும் ரஹ்மத்தன் மின்னா வ திக்ரா லிஉலில் அல்பாப். வகுத் பியதிக லிக்ஸன் ஃபல்ரிப் பிஹி வலா தஹ்னஸ் இன்னா வஜத்னாஹு சாபிரன் நிஅமல் அப்து இன்னஹு அவ்வாப். وقال النبي صلى الله عليه وآله وسلم: الله معطي وأنا قاسم. اللهم ارحمنا في حياتنا وفي عملنا وفي عيشنا وفي أهلنا ومالنا وحسبنا ونسبنا وفي مماتنا خيرا منها.
அல்லாஹும் இன்னா நஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபிய வர்சுகுனா வர்சுகுனா அஹ்லல் ஜன்னதி யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லிஷானஹு தஆலா நமக்கு அருள்மிக்க பொருள்மிக்க பல்வேறான நியாமத்துக்களை அள்ளி சொரிந்து கொடுத்து கொண்டிருக்கின்றான். நம்மின் மீது இறக்கப்பட்டு அனைத்து துறைகளிலேயும் உதவி புரியக்கூடிய நம்மை படைத்த ஹக்கோனை நாம் மறக்கலாமா? சர்வ புகழும் அல்லாஹுக்கே. நாம் எந்த காரியத்தை உலங்கி உலகிலே தொடங்கும் முன் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வ மின் ஷர்ரி ஷைத்தானிர் ரஜீம் பி ஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று தவக்கல்தோடு நாம் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்து நாம் ஓதுவோமேயானால் ஒரு காலமென் ஒரு காலமும் பஞ்சமென்னும் பலாயும் முசீபத்தும் நோய் நொடிகளும் நம்மை அண்டாது. நாம் இந்த அளவுக்கு துன்பப்படுவதற்கு ஒரு காரணமே நாம் அவனை மறப்பதுதான், மாணவியின் வழித்தடங்களை விட்டுவிடுவதுதான். நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம் உலகத்தின் வாழ்வு நம்முடைய முயற்சியில் நடைபெறுவதாக. உலகில் முயற்சி தேவை, அதை நடத்தி வைப்பது, அதிலே ரஹ்மத்து, ராகத்து, பரக்கத்து, அஃபு, ஆஃபியத்து இத்தனையும் செய்வது அல்லாஹ். அதற்காக வேண்டி உறுதுணை நின்று துஆ செய்து நமக்கு பங்கீடு செய்யக்கூடியது என் உயிர் தாகா, நம் உயிரை விட மேலான அகமதல் முர்த்தலா முஸ்தபா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். நமது வாழ்வின் தரங்கள் இன்றைக்கு எப்படி அமைந்திருக்கின்றது? நமது வாழ்வின் தரங்களை எப்படி நாம் முன்னோட்டி எடுத்துச் செல்கின்றோம்? நமக்காக ஏன் பல்வேறான துன்பங்கள் நம்மை பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றது? ஆகாசத்திலே இறகு உள்ள பறவைகள் பறக்கலாம், இறகில்லாத ஒருவன் பறக்க முடியுமா என்றால் அல்லாஹ் நாடும்போது மனிதனும் பறக்கும் ஆற்றல் உடையவனாக இருக்கான்.
எல்லா சக்தியும் தருவது அல்லாஹ், அதை பெற்று நமக்கு வழங்குவது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். அல்லாஹ் வயஞ்சி ரசூலுக்கு வழிபட்டு நாம் நமது வாழ்வை நேர்மையாக நீதியாக பரிசுத்தமாக ஆக்கவில்லையானால் அகம்பாவத்தின் பேரு இழப்புக்கள் அழிவுகள் தான் நமக்கு வரும். அல்லாஹ் பாதுகாக்கணும். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எப்பேற்பட்ட சோதனையை கொடுத்தான். அழகான மனைவிகள், பிள்ளைகள், தோட்டம் துறவுகள், அந்த ஆடு மாடுகளை பாதுகாப்பதற்குண்டான இடையர்கள், இதுபோன்று எண்ணற்ற வசதிகளை கொடுத்து நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக அல்லாஹ் அனுப்பிய போது அவர்களுக்கு அல்லாஹ் நபி என்று பார்க்காமல் கூட சிற்சில சோதனைகளை அல்லாஹ் கொடுத்தான். காரணம், அல்லாஹ் யாரை எடுத்தானோ, அல்லாஹ் யாரை தனதோடு அணுவு அணைத்து கொண்டானோ, தன்னுடையவர்களாக ஆக்கினானோ, அவர்களிடத்தில் துனியா வெகு விரைவில் தள்ளி நிற்கும். காரணம், நீரில் எண்ணெயை கொட்டும்போது நீர் எண்ணெயை எடுத்துக்கொள்ளாது. ஆனால் இந்த எண்ணெய் நீரை மாசுபடுத்திவிடும். காரணம், நாம் தான் காரணம். நாம தானே எண்ணெயை கொட்டணும். அதே நேரத்தில் தின்பண்டங்கள், அரிசி, நவதானியங்கள், சோளங்கள், பயிர் வகைகள், இதனுடைய முத்துக்களை நாம் கடல் மீது கொட்டுவோமேயானால் அது ஒரு வகையான உணவாக பிராணிகளுக்கு ஆயிரும். மீன் அந்த கடல் வாழ் பிராணிகளுக்கு அது மாற்றப்படும். ஊறி போய் அது வந்து தின்றுட்டு போயிடும். கடலிலே அனைத்தும் பொருள் அருளாளவன் படைத்தான். கடல் நீர் உப்பாக மாற்றப்படுகின்றது. கடலுக்குள் மீனை பிடித்து உணவாக சமைத்து உண்ணப்படுகின்றது. சில நிர்பந்தமான மனிதனை உயிர்கொல்லியாக ஆக்கக்கூடிய சில உணவுகளை தவிர்த்து அதில் உண்டான அனைத்தும், இன்னும் சொல்லப்போனால் கடலில் முத்துக்களும் வைரங்களும் வைடூரியங்களும் அல்லாஹ் அதிலே பாதுகாத்து வைத்திருக்கின்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மரஜல் பஹ்ரைனி யல்தகியான் பைனஹுமா பர்ஸஹுல் லா யப்கியான்.
யஹ்ருஜு மின்ஹுமல் லூலு வல் மர்ஜான் ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகதிபான். இந்த இரண்டு ஆயத்தையும் நீங்கள் தமிழில் அர்த்தத்தை பாருங்கள். உள்ளர்த்தம், வெளியே அர்த்தம், அந்தரங்க அர்த்தங்கள் அந்த ஆயத்துக்கு வேற. நீங்கள் வெளிப்படையான அர்த்தத்தையே நீங்கள் பாருங்கள். அவன் எவ்வளோ பெரிய கருணையாளன். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல்வேறு நோவினை, வேதனை, உடலெல்லாம் ஏறத்தாழ பனிரெண்டாயிரம் புழுக்கள். அல்லாஹ் எல்லா உலக மக்களுக்கும் பாதுகாப்பு நல்கட்டும். அவர்களுக்கு நோயின்னு சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு நோய். பனிரெண்டாயிரம் புழுக்கள். அதில் ஒரு புழு கீழே விழுந்தா சொல்லுவாங்களாம், உன்னுடைய ரிசுக்கு என்னுடைய உடம்பில் இருக்கு, நீ போவாத, இதை அரித்து சாப்பிட்டு விட்டு போயின்று. அப்போ எவ்வளோ நொம்பலம் இருந்திருக்கும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். கடைசியாக நாவு மட்டும்தான் மிச்சம் இருக்கு, எல்லாம் அரிச்சு எடுத்துருச்சு, எலும்பும் நாவும் தான் இருக்கு. நபிமார்களை மண், புழு, பூச்சி தொடுவது ஹராம். இப்போ ஏன் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை தொட்டுச்சு? அதில் பெரிய காரணத்தை அல்லாஹ் உள்ளடக்கி வச்சிருக்கான். சாதாரண மூமினையே மண்ணு தொடாது. ஆனால் அவங்க நபியுல்லா, அல்லாஹ்வுடைய நேசர், அல்லாஹ்வுடைய அன்பை, அருளை, நம்பிக்கையை பெற்றவர்கள். மனைவியை இழந்தார்கள், சொத்தை இழந்தார்கள், பிள்ளையை இழந்தார்கள். அன்னை ரஹீம் அலைஹிஸ்ஸலாம் மாத்திரம் கூட இருந்தாங்க கடைசி வரைக்கும். அவங்களையும் பல்வேறான திட்டத்தில் சைத்தான் கெடுக்க பார்த்தா முடியலை. அல்லாஹ் அவர்களோடு உதவிக்கு இணைச்சி வச்சிருந்தான். அப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைசியாக அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, ஒரு கஷ்டமான நிலை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரொம்ப கவலை, व्यசனம், நோய், உலகத்தில் வந்து நம்மளுக்கு தாழ்வு, நம்மை எள்ளி நகையாடுகின்ற பகைவர்கள் அதிகம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆயத்தை குறிப்பு வச்சு நீங்கள் டெய்லி ஓதிட்டு வாங்க, அமல் செய்யுங்க, ஓதிட்டு வாங்க. ரப்பி அன்னி மசனியல் துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். அதிக மனக்கவலை உடையவர்கள். என்ன அர்த்தம்?
அல்லாஹுவே என்னை போஷிப்பவனே. அல்லாஹ் என்றால் அல்லாஹ், ரப்பு என்றால் போஷிப்பவன். என்னை போஷிக்கின்ற அல்லாஹுவே, என்னை ஒரு தீங்கு நொம்பலத்தோடு தொட்டி விட்டது. அதோட நிப்பாட்டிட்டு கேட்டாங்க, வந்த அருகமுர் ராஹிமீன், அப்பா நீ தானே அந்த புழுவுக்கு ரஹமத்தி செஞ்சேன்னு கேட்டாங்க. அப்படித்தாங்க துவா, வேற எதுவுமே வாயை திறக்கலை. நாமெல்லாம் இன்னைக்கு எத்தனை வசப்படுறோம், கண்ணு தெரியுதா, மூக்கு தெரியுதா, மூச்சு விட்றியாண்டெல்லாம் கேட்குறோம். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அதில் நாமளும் ஏதாவது அறிந்தோ அறியாமையும் ரொம்ப குறை சொல்லியிருப்போம். அல்லாஹ் தான் நம்மளை மன்னிக்கணும். அப்போ இவங்க இதை கேட்ட உடனே அல்லாஹ் ஊருக்கூலு பி ரிஜிலிக்குண்டான், நபியே உங்கள் காலில் ஒரு காலை பூமியில் அடிங்கண்டான். ஹாதா மௌத்தசிலுன் ஓ பாரிதுன் ஓ ஷராப். அடித்தாங்க, குளிர்ந்த தண்ணி வந்துச்சு. சம்பவங்களில் சுடு தண்ணியும்னு சொல்கிறாங்க, விளங்குதா? அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சுடுநீரையும் குளிர்ந்த நீரையும் கொடுத்தான். குளிக்க குடிக்க சொன்னான், குளிக்க சொன்னால் அவர்களுடைய அந்த உடம்பில் உண்டான, ஏன் அப்படின்னா நாவு மட்டும் மிச்சம் இருக்குது உடலில். அப்போ எந்த அளவுக்கு நோவினப்பட்டிருப்பாங்க, எல்லாம் போச்சு. இருபத்தைந்து வாலிபராக ஆனாங்க, உட்கார்ந்துருக்காங்க. அது நீண்ட சம்பவம் விளக்கத்துக்காக. அப்போ தான் அல்லாஹ் சொல்கிறான், வவஹபுனா லஹு அஹ்லஹு. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹிபத் கொடை கொடுத்தோம். கிஃப்ட்னு சொல்கிறோமா, அந்த கிஃப்டை கொடுத்தோம். அவருடைய குடும்பத்தாருக்கும் கொடுத்தோம். வ மிஸ்லஹும் ஆகும் ரஹ்மா, முதல்ல இருந்ததை விட பன்மடங்கு ரஹமத்தையும் அருளையும் ராகத்தையும் சுகாதாரத்தையும் கொடுத்தோம். மின்னா, காரணம் என்ன தெரியுமா? அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பனிரெண்டாயிரம் புழுக்கள் மொய்த்தாலும் நாவு மித்தம் இருந்தாலும் வதிக்கிறோம் என்னை அவர்கள் நினைவு கூறிக்கொண்டே இருந்தார்கள். இந்த அல்லாஹுவின் நினைவு எப்போ நம்முடைய உள்ளத்தை, நாவை, கண்ணை, மூளையை, அங்க அவயங்களை மறக்காமல் நினைக்க வைக்கின்றதோ, அல்லாஹு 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 என்று நினைக்க வைக்கின்றதோ, லி உலில் அல்பாப், அவர்களுக்கு மகத்தான கூலி, அவர்கள்தான் அறிவுடையவர்கள் என்று ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா இந்த ஆயத்தில் நமக்கு தெரியப்படுத்தலாம்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருள்மிக்க இந்த ஆயத்தை நாம் உணர்ந்து வாழும் அருளை அல்லாஹ் நமக்கு வழங்க நாம் இந்த ஆயத்தை அதிகமாக திக்ர்களை கலந்து, குர்ஆனுடைய ஆயத்தாக இருந்தாலும் திக்ர்களை கலந்து நமக்கு சிரமங்கள் வராமல் இருக்க அல்லாஹுடைய நினைவோடு நாம் நனைந்திருப்போம். வல்ல ரஹ்மான் அருள் பாலிப்பதுடன் நமக்கு தாங்க முடியாத விசனங்கள், கவலைகள், நொம்பலங்கள், வாழ்க்கையில் பரக்கத்து, ரஹ்மத், அஃபு, ஆஃபியத்து பற்றாக்குறைகள் இருந்தால் அல்லாஹ் நீக்கி வைப்பதோடு முழு உலக மக்களையும் சாந்தி சமாதானம் அருளை பெற்று அனைத்து வாழும் நினைவாற்றல் உடையவர்களாக, சுக்குர் உடையவர்களாக, ரஹ்மத்துடையவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைக்கட்டும். குறிப்பாக நம்முடைய தாய் தந்தையர்கள் நம்மோடு இருந்தால் அருள் பாலிக்கட்டும். மரணித்து விட்டால் அவருடைய கபர்களை கண்ணு கட்டிய தூரம் விசாலமாக்கட்டும். நம்முடைய ஹயாத், மனைவி மக்களுடைய ஹயாத், பேரன் பேத்தி பிள்ளை குட்டி எல்லாத்தையும் ரஹ்மத்து ராஹ்மத்து அஃபுவாக கொடுத்து உள்ளுறுப்பு வெளியுறுப்பு டோட்டல் அங்க அவயவயங்களை அல்லாஹ் நரம்பு மண்டலங்களை, இரத்த மண்டலங்களை, ஞாபக மண்டலங்களை, ஞாபக அந்த மூளைகளை நல்ல செயல்திறனுடையதாக மரண காலங்கள் வரை ஆக்கி நம்முடைய ரிஸ்கை விசாலமாக ஆக்கி அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் உம்ராவை நசீபாக்குவதுடன் அது செய்கின்ற மன தூய்மையான நிலைகளையும் ஆற்றல்களையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹ் கொடுத்து நம்முடைய வம்சங்களை தீனில் பற்றுடையவர்களாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த விட்ட சோதனையை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா யாருக்கும் விடாமல் அவர்கள் நபி தாங்கினார்கள். நாம் சாதாரண பிரஜை ஊதினால் பறந்து விடுவோம். அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பை நல்கி, ஆனால் அவர்களுக்கு அருளப்பட்ட அந்த ரிசுக்கை, அஃபுவை, ஆஃபியத்தை, ராகத்தை, பரக்கத்தை, வவஹபுனா லஹு என்று சொல்லக்கூடிய கிஃப்டை நம் அனைவருக்கும், நம்முடைய பிள்ளை குட்டி பேரம்பேத்தி அனைவர்களுக்கும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தந்தருள்வதுடன் நம்மை சாலிஹீன்களுடைய கூட்டத்தில் ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.